இறைவன்கிட்ட வேண்டி பெற்ற மாங்கனியை தனது கணவனுக்கு கொடுத்தாங்க புனிதவதி. அதை சாப்பிட்டுட்டு, நான் முன்பு சாப்பிட்ட கனியை விட பல மடங்கு சுவையாக இருக்குது, இது ஒரு மரத்து கனி மாதிரி இல்லையே, இதுவரை இது போன்ற கனியை நான் சாப்பிட்டதே இல்லை, அப்படின்னா என்ன நடந்தது, இதை யார்கிட்ட வாங்கின அப்படின்னு கேட்க, அதை கேட்ட உடனே அந்த கேள்வி மனது வேதனைப்படுத்தினது புனிதவதிக்கு. இது என்னை படைத்த இறைவனிடம் வேண்டி பெற்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதை அவர் நம்பவே இல்லை. சரி, அது உண்மையாகவே இருக்கட்டும், இன்னொரு முறையும் எனக்காக இறைவனிடம் வேண்டி ஒரு மாங்கனியை பெற்றுவா பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே புனிதவதி, இறைவா, நான் குழந்தை பருவம் முதல் இன்று வரை உன்னிடம் அது வேணும் இது வேணும்னு கேட்டதில்லை, சுயநலத்தோட உன்னை வணங்கினதும் இல்லை. இதற்கு முன்பு நீங்கள் தான் இந்த கனியை கொடுத்தீர்கள், அது உண்மை என்று அவர் தெரிந்து கொள்ள வேண்டும்னா இன்னொரு கனியை எனக்கு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு உரிமையோடு கேட்குறாங்க. கேட்ட உடனே இறைவன் ஒரு மாங்கனியை கொடுக்க அதை கொண்டு போய் கணவன்கிட்ட கொடுத்தாங்க. கையில் வாங்கின உடனே மறைஞ்சு போச்சு. ஏன்னா கொண்டு வா பார்க்கலான்னு தானே சொன்னார், அதனால கொண்டு வந்து கொடுத்த உடனே அது மறைஞ்சு போச்சு. பரமதத்தனுக்கு ஒரே அதிர்ச்சி. இறைவன் கிட்ட கேட்டால் அது யார் மூலமாவது நமக்கு கிடைக்குமே தவிர நேரடியாக கிடைக்காது அப்படிங்கிறது தான் அவருடைய நம்பிக்கை. ஆனால் இறைவன் கிட்ட வேண்டின உடனே அது கையில் கிடைக்கும்னா அதற்கு எப்பேற்பட்ட பாக்கியம் செஞ்சிருக்கணும், எப்பேற்பட்ட பக்தி வேணும், எப்பேற்பட்ட புனிதத்தன்மை வேண்டும். புனிதவதி என்ற பெயருக்கேற்ற பெண்மணியான இவள் ஒரு தெய்வ பெண்மணி தான் அப்படின்னு நினச்சாரு. சரி, இனிமே இவங்க கூட குடும்பம் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கடல் வாணிபத்துக்கு போகிறேன் அப்படின்னு வெளிநாடு போகிறதாக சொல்லிட்டு போயிட்டாங்க. பல ஆண்டு ஆச்சு. புனிதவதி பரமதத்தனை காணாம உள்ளமும் உடலும் ரொம்ப நொந்து போயிட்டாங்க. அப்போ தான் பரமதத்தனுடைய நண்பன் வந்து வெளிநாட்டிலேருந்து வந்து பாண்டிய நாட்டுக்கு வராங்க. பாண்டிய நாட்டில் பரமதத்தனை பார்த்துட்டு, நீ இங்கேயா இருக்க, வெளிநாடு போனதாக சொன்னாங்களே அப்படின்னு சொன்னோடனே, ஆமாம் இங்கே தான் இருக்கேன், இங்கே தான் நான் கடை வச்சுருக்கேன், எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு பெண் குழந்தை இருக்குது, அந்த பெண் குழந்தைக்கு புனிதவதின்னு பேர் வச்சுருக்கேன் அப்படின்னு எல்லா விவரத்தையும் சொல்கிறாங்க. இதை எல்லாத்தையும் அப்படியே புனிதவதிட்ட அந்த நண்பர் சொல்கிறாரு. புனிதவதி வந்து கணவனை பார்க்கணுன்னு ஆவலோடு இருக்காங்க. சரின்னு எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து பாண்டி மாநகர் நகரத்தில் ஒரு விடுதியில் தங்க வச்சுட்டு அந்த தங்க வச்ச செய் செய்தியை பரமதத்தன்ட்ட சொல்ல, பரமதத்தன் அவருடைய மனைவியோடையும் குழந்தையோடையும் வந்து புனிதவதியை பார்த்து காலில் விழுந்து வணங்குறாங்க. வணங்கினோடனே எல்லாருக்கும் அது அதிர்ச்சியாக இருக்குது. கணவன் வந்து இவங்களை ஏன் வணங்குறாங்க அப்படின்னு கேட்குறப்ப தான், இவங்க ஒரு சாதாரண பெண் அல்ல, இவங்க வந்து புனிதவதி, பெண் பெண் தெய்வம், இவங்க கூட குடும்பம் நடத்தக்கூடாதுன்னு தான் நான் வந்துட்டேன், வேணும்னே நான் விட்டுட்டு வரல, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்ட உடனே புனிதவதி அப்படியே அதிர்ச்சி அடைஞ்சு, இனிமே இந்த வாழ்க்கை எதற்கு, இந்த அழகு எதற்கு, இந்த அலங்காரம் எதற்கு, கணவனோடு வாழ முடியாத நான் இனிமே இந்த பூலோகத்தில் இருந்து தான் என்ன பயன் அப்படின்னு சொல்லிட்டு, இறைவா எனக்கு பேய் உருவத்தை தாங்க அப்படின்னு வேண்டுறாங்க. வேண்டிய உடனே பேய் உருவத்தையும் இறைவன் கொடுக்குறாரு. இதனுடைய அடுத்த பாகம் அடுத்த பதிவில்.